தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவர் திரு ரமேஷ் பரமசிவம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
我们接下来会请台湾泰米尔商刊的副主席 Ramesh Paramasivam 上台一下跟我们讲几句话。
அனைவருக்கும் மாலை வணக்கம். தைவான் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக இந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது 2024 நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அறிவியல் ஆர்வம் மற்றும் இளம் தலைமுறை ஆராய்ச்சியாளர்களின் மேன்மையை கொண்டாடும் இந்நிகழ்வில் மாணவர்கள், விருது பெறும் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஏனைய அன்பர்கள் அனைவருக்கும் தைவான் தமிழ்ச் சங்கம் மற்றும் திருமிகு நமது தலைவர் டாக்டர் யூசி அவர்களோடு சேர்ந்து வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். முதலில் இந்நிகழ்வை சிறப்பாகவும் நமக்காக அனைத்து உதவிகளும், பொருளுதவி மற்றும் இந்த விழாவிற்கான ஏனைய அனைத்து உதவிகளையும், உணவு, இருப்பிடம், நமக்கு பேருந்து வசதி அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுத்த டாக்டர் யூசி அவர்களுக்கு தைவான் தமிழ்ச் சங்கம் மற்றும் நமது தமிழ் மக்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று விருது பெறும் திறமைமிகு நமது ஆராய்ச்சியாளர்களுக்கு தைவான் தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் வாழ்த்துக்கள். உங்களது கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை தருகிறது. நீங்கள் அனைவரும் உழைப்பால் விளைந்த வெற்றியின் அழகிய எடுத்துக்காட்டாக திகழ்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த விருது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மேன்மேலும் ஊக்கத்தையும் தரும் என்பதை நம்பிக்கையுடன் இந்த விழாவை துவங்குகிறோம். இந்த விழா தொடர்ந்து இது ஆறாவது வருடமாக இந்த விழா நடைபெறுகிறது. இது துவங்கியது முதல் நமது இதற்கான செலவுகள் அனைத்தையும் நமது தலைவர் மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார். அதற்காக தைவான் தமிழ்ச் சங்கம் மறுபடியும் ஒரு முறை இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. ஜஸ்ட் ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்காக. I extend our heartfelt gratitude to Dr. Yusi, whose generous funding and unwavering support have made this event possible.
我们是想要非常感谢道一方丈，让我们今天的这个活动成真。
From fund, transportation, and food accommodation Dr. Yusi has truly gone above and beyond to ensure this occasion is both memorable and meaningful.
从这个今天的活动所有的成分，包括住宿、用餐、这个禅堂，是方丈和尚玉溪博士帮我们安排，谢谢。
Thank you, Dr. Yushi, for your incredible contribution to nurturing the next generation of researchers.
我们想要非常感谢玉溪博士帮我们培养出来，驻台湾的印度研究者的下一代。
அனைவருக்கும் நன்றி. இந்த விழா சிறப்பாக நடைபெறும் என்பதில் உங்களது துணையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.